ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம பழைய சாதம் மீதியானா எப்படி வந்து பன்னீர் செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த பன்னீரை மட்டும் எண்ணெயில் வறுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. செம்ம கிறிஸ்பி, உள்ளுக்குள்ளே செம்ம சாஃப்ட்டு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு மீதியான சாதம் நான் இந்த கப்பில் நல்லா ஒரு பெரிய கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக சாதம் எடுத்திருக்கேன். அதை வந்து இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பொதுவாகவே நான் சஜஸ்ட் பண்ணணுன்னா பழைய சாதத்தை கண்டிப்பாக என்னவா செஞ்சு சாப்பிட்லான்னா ஃபஸ்ட்டு நான் வந்து கஞ்சி சாதம் தான் சொல்லுவேன். ஒரு சில டைமில் ஒரு சிலர் வந்து கஞ்சி சாதம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளுங்க நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பப்பாளிக்காய் நல்லா ஒரு கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி இல்லை கொஞ்சம் கூங்காய் இருக்கிற மாதிரி ஓகே, ஆனால் பழுத்திருக்கக்கூடாது. அந்த கலர் வந்து அப்படியே தான் இருக்கணும். அது வந்து ஒரு பப்பாளிக்காய் ஒரு மீடியம் சைஸ் பப்பாளியில் கால்வாசி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். தோலை நல்லா சீவிட்டு நல்ல குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இதில் ஒரு பவுடர் பால் பவுடர் சேர்த்துக்கணும். இது வந்து ஜஸ்ட்டு பன்னீரோட அந்த வாசனையை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு, அதாவது நமக்கு அந்த பன்னீரோட ஃப்ளேவர் கிடைக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான். மற்றபடி வந்து நீங்கள் அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு வேண்டாம் ஓகேன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த பால் வாசனையும் பன்னீர் வாசனையும் செட் ஆகாது. அந்த மாதிரி நீங்கள் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பப்பாளிக்காயை வந்து நல்லா வந்து கழுவிட்டு தான் ஆட் பண்ணணுங்க, அப்படியே ஆட் பண்ணக்கூடாது. நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவுங்க, அப்போ தான் அதில் இருக்கிற அந்த பால்லாம் நீங்கும். அதுக்கப்புறமா நம்ம அதை வேக வச்சுக்கோம் செய்யலாம், இல்லை இந்த மாதிரி அரைச்சும் செய்யலாம். இப்போ நான் இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்ச அப்புறமா ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனில் ஃபுல்லாக வந்து எடுத்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கன்சிஸ்டன்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு தண்ணி மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கணுன்றதுக்காக கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு இடத்துல நீங்கள் வந்து மைதா மாவு ஆட் பண்ணலாம், இல்லைன்னா அரிசி மாவு கூட ஆட் பண்ணலாம். ஆனால் அரிசி மாவு ஆட் பண்ணோம்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து நமக்கு இது கடலை மாவு தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா இந்த மாதிரி ஒரு தட்டில் எண்ணெய் தடவி அதில் இந்த மாவு வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றின அப்புறமா அடுப்பு மேலே ஒரு கடாயில் அடியில் தண்ணி வச்சு ஒரு தட்டு இந்த மாதிரி சின்ன சைஸ் தட்டு வந்து திருப்பி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இதை வச்சு இந்த கடாய் ஃபுல்லாக வந்து மூடி நம்ம வேக வைக்கலாம். கொஞ்ச நேரம் இது வேகட்டும். கடாயை மட்டும் மூடுற மாதிரி வைக்காமல் மேலேருந்து மூடுற மாதிரி நம்ம வைக்கணும். இல்லைனா இப்போ நம்ம ஊற்றி வச்சுருக்க அந்த பன்னீர் மட்டும் மூடுற மாதிரி வச்சோம்னா என்ன ஆகும்னா தண்ணி வந்து சொட்டுச்சுன்னா அதுக்கு மேலே வந்து நிறைய வந்து சொட்டிடும். அதுக்கப்புறம் கொல கொலன்னு ஆகிடும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி பன்னீர்லாம் செய்யும் போதும் சரி, வேறு ஏதாவது நீங்கள் டிஷ் செய்கிறீங்கனாலும் சரி, வச்சுருக்க அந்த ரெசிபி மேலே மூடி போடாமல் நம்ம வச்சுருக்க பாத்திரத்துக்கு மேலே மூடி போடணும். இப்போ நம்ம கடாய் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கடாய் அளவுக்கு தான் நான் வந்து மூடியை போட்டு வேக வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து செம்ம சூப்பராக சாஃப்டாக வெந்துருச்சு. வெந்த அப்புறமும் நான் நல்லா சில்லு நான் அப்புறமா தாங்க எடுத்திருக்கேன், உடனே எடுக்கவே இல்லை. பாருங்கள், இது நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ இதை நல்லா வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் ஒரு குச்சியோ இல்லை கத்தியோ ஏதாவது வந்து இது உள்ளே வந்து போட்டுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் பண்ணி தெரிஞ்சிடும் வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இதை நல்லா சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து குட்டி சைஸ் வேணும்னாலும் குட்டியாக, பெருசாக வேணும்னா பெருசாக, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப அதிகமாக டிஃப்ரெண்ட்டாக வந்து ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலர் மதியானம் வந்து லஞ்ச்லேயே வந்து நிறைய ஐட்டம்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க. உங்களுக்கு மதியம் இதை வந்து டின்னருக்கு, மதியம் வந்து லஞ்சுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ செய்ய போகிறீங்க, குழம்பு வகையாக செய்ய போகிறீங்க, இல்லை மார்னிங் வந்து செய்ய போகிறீங்கன்னா நான் வந்து ஒரு ஈஸியான மெத்தட் இந்த ரெசிபி இன்றைக்கி நான் எப்படி செஞ்சுருக்கனோ அதை வந்து சொல்கிறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அரைக்கும் போதே அதில் வந்து மிளகாய் இல்லைனா மிளகாய் தூள் ஆட் பண்ணி இதில் கொஞ்சம் ஒரு அப்படியே வந்து அரைச்ச அப்புறமா ஒரு தாளிப்பு மாதிரி போட்டுட்டு அதை வந்து வேக வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து எண்ணெயில் பொரித்து சாப்பிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். தாளிப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, வெறுமனா உப்பு மிளகாய் மட்டும் போட்டு அரைச்சுமே இந்த மாதிரி வேக வச்ச அப்புறம் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து சாப்பிடுங்க. அவ்வளோ கிறிஸ்பியான ஒரு சாஃப்டான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இல்லை உங்களுக்கு குழம்பு வகைகளில் சேர்க்கணுன்னாலுமே இதை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு தாங்க ஆட் பண்ணணும். இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி சைஸில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு குட்டி சைஸில் வேணும்னா இதோட இன்னும் கொஞ்சம் கூட பாதி பாதியாக பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா சூடாகணுங்க. இது வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. லைட்டாக சூடாக இருக்கும்போது போட்டிங்கன்னா எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நம்ம இதுக்காகன்னு சொல்லலை, அடியில் வந்து பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் திருப்பி போடும்போது அது என்ன ஆகுன்னா அப்படியே அடியோட கொஞ்சம் பிச்சுக்கும், திருப்பி வந்து உடஞ்சி வரும், அந்த மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணுங்கள். இது நல்ல பெரிய கனமான கடாயாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி நார்மல் கடாயாக இருந்தாலும் சரி, நல்லா சூடான அப்புறமா ஆட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் திருப்பி போட்டு காட்டுறேன். இது சுத்தமாக ஒட்டவே இல்லை. ஏன்னா நல்லா வந்து நான் எண்ணெயை சூடு பண்ணிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆக்கி நான் பாதியை வந்து ஃப்ரை பண்ணி ஒரு குழம்பு வந்து நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். பட்டாணி குழம்பு, பட்டாணி உருளைக்கிழங்கு சேர்த்து மசாலாலாம் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். அந்த குழம்புல இந்த மசாலா இந்த பன்னீரை வந்து அதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட போகிறோம். மீதியை வந்து ஈவினிங் டைமில் சாப்பிட்றதுக்கு அப்படியே வந்து நல்லா இதே மாதிரி மீதியையும் வறுத்துட்டு அப்படியே வந்து சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு ஒரு சாஸ், டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா ஏதாவது ஒரு சட்னி வந்து செஞ்சுருக்கீங்க அப்படின்னாலும் அதில் வந்து தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், கொஞ்ச நேரத்துலேயே இந்த மாதிரி நல்ல கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஆனால் இதை நான் நல்லா வறுக்கணும். ஏன்னா எனக்கு வந்து அந்த வறுக்கும்போது எப்பவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்கும். ஜஸ்ட் லைட்டாக ஒரு டேஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செய்யலாம். நான் வந்து எப்பவுமே கொஞ்சம் ஜஸ்ட் லைட்டாக நல்லா வறுத்துப்பேன். பன்னீர் குழம்பு செஞ்சாலுமே அப்படி தான். பன்னீர் வாங்கினா ஃபஸ்ட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு கழுவிடணும். ஒரு தடவை தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு அதில் இருக்க அந்த புளிப்புத்தன்மை வந்து போயிடும். அதுக்கப்புறமா அதில் வந்து நான் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி தான் வறுப்பேன். வறுத்துட்டு அதுக்கப்புறமா அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு கட் பண்ணி கொடுப்பேன் சாப்பிட்றதுக்கு. குழம்பு செய்யணுன்னாலும் அப்படியே வந்து குழம்பா செய்வேன். வறுத்துட்டு தான் செய்வேன். இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் இதை நான் செஞ்சுருக்கேன். இப்போ ஏற்கனவே நான் வீட்டில் வந்து செஞ்சுருந்த குழம்பு இது வந்து வெள்ளை பட்டாணி உருளைக்கிழங்கு காரக்குழம்பு. இதில் வந்து வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி எல்லாம் அரைச்சி ஊற்றி சிம்பிளாக செஞ்ச ஒரு குழம்பு தான். இதில் வந்து இந்த ரெசிபியை வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாதம் கூட சாப்பிடலாம். இட்லி, தோசை, பூரி ஐட்டம்ஸு, இல்லை நைட்டில் வந்து டின்னரு, சப்பாத்தி, ரொட்டி, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் இதை ஆட் பண்ணி சாப்பிடலாம். நடுவில் நடுவில் அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பன்னீரோட அந்த டேஸ்ட்டு டெக்ஸ்சர் அப்படியே கிடைக்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் தயிர் ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணலாம். இல்லைன்னா பால் பவுடர் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிங்கனாலும் நல்ல ஒரு போல்டான ஒரு ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இந்த பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. இதை எப்படி குழம்பா செய்கிறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா இந்த மாதிரி குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா வெறுமனே வந்து நீங்கள் வறுத்துட்டு தினமும் வீட்டில் எப்படி பன்னீர் குழம்பு செய்வீங்களோ அந்த மாதிரியும் செய்யலாம். ஆனால் வறுத்துட்டு செஞ்சிங்கன்னா இதோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக கொஞ்சம் டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஒரு சில பன்னீர் வறுக்காமல் செஞ்சால் நல்லா இருக்காது. இதை வறுத்துட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.